தேர் திருவிழா. மயிலாடுதுறை திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவிலில் தேர் திருவிழாவை முன்னிட்டு எட்டரை லட்சம் ரூபாய் செலவில் தேர் சீரமைக்கப்பட்டு வெள்ளோட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது தலமும் பஞ்சரங்க தலங்களில் ஒன்றானதுமான திருஇந்தளூர் பரிமள ரெங்கநாதர் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இக்கோவிலில் பங்குனி உத்தர பெருந்திருவிழா இம்மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் சிகர விழாவான தேர் திருவிழா வரும் பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இக்கோவிலில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செய்யப்பட்ட இத்தேரின் மரச்சிற்பங்கள் சேதமடைந்தும் பல இடங்களில் மரப்பலகைகள் பெயர்ந்தும் இரும்பு பட்டைகள் பழுதடைந்தும் இருந்தது. இதனையடுத்து கோவில் நிர்வாகம் மற்றும் ராமானுஜ பக்த கைங்கரிய சபா சார்பில் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் செலவில் தேர் புதுப்பணிக்கும் பணி நடைபெற்றது. இப்பணி அண்மையில் நிறைவடைந்தது. இந்த நிலையில் தேரடியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தேர் கோவிலின் முன்பு உள்ள பங்குனி உற்சவ மண்டபத்தின் முன்பு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து கோவில் செயல் அலுவலர் ரம்யா, ராமானுஜ பக்த கைங்கரிய சபா தலைவர் ரிஷிகுமார் மற்றும் பக்தர்கள் முன்னிலையில் பட்டாச்சாரியார்கள் தேரில் உள்ள மரசிற்பத்திலான பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து மகா தீபாராதனை காட்டினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வெள்ளோட்டம் நிகழ்வில் தேர் கோவிலிலிருந்து புறப்பட்டு தேரடி வரை பொக்லைன் இயந்திரம் உதவியுடன் கொண்டு செல்லப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.